ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் ஒரு பத்து சின்ன வெங்காயம், பத்து பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் வெங்காயம் பூண்டை தட்டிட்டு கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இப்போ இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு தக்காளி அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ இதில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு நாலு ஸ்பூன் மிளகாய் தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்க சேப்பங்கிழங்கை சேர்த்துக்கலாம். சேப்பங்கிழங்கு சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாமே சேப்பங்கிழங்குல படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ இதில் கால் கப் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு புளிப்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. தட்டு போட்டு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடலாம். பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்பு நல்லா திக்காகவும் ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பரான நல்ல டேஸ்டியான சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.